நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இந்த வருஷம் தோட்டம், எங்களோட குட்டி தோட்டம் ஆரம்பமாக போகுது. நான் இன்றைக்கு வந்து உருளைக்கிழங்கும் வெங்காயம், பெரிய வெங்காயம், அதில் பெரிய வெங்காயத்தில் சிவப்பு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்து வந்திருக்கேன். குளிர் தான் இங்கே. இப்போ இந்த குளிருக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் நடலாம். நட்டால் வந்து கொஞ்சம் மெதுவாக வளரும். அப்புறம் வெயில், ஏப்ரல் மாதம் வெயில் வர கடாண்டு வளர்ந்து வந்துடும். அப்போ ஜூன் கடைசியில் வந்து அறுவடை செய்யலாம். அது அதுக்காகத்தான். அப்புறம் அங்கால ஜூனுலேருந்து அக்டோபர் வரைக்கும் வேறு வேறு பயிர்களும் போடலாம் இடையில வந்து. அப்போ இப்போ உருளைக்கிழங்கும் வெங்காயம் நட போகிறேன். அதுக்கு வந்து முதல்ல வந்து நான் வந்து வைக்கல்லாம் போட்டு மூடி வச்சேன்னா தானே. இப்போ இந்த வைக்கல் எல்லாத்தையும் கிளறி போட்டு எடுத்து சைடில் ஒதுக்கி போட்டு அதை கொத்தி சீர்படுத்தி போட்டு இப்போ வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கு நட போகிறேன். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னோடய தோட்டம். ஏற்கனவே இந்த பாருங்கள், அந்த வைக்கல் எல்லாம் போட்டு மூடி வச்சிருக்கேன். என்ன சொன்னால் புல்லு முளைக்காமல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது வந்து உள்ளி பூண்டு பாருங்க, இது குளிருக்கும் இருக்கும், நல்லா வெயில் வரைக்கும். அப்புறம் வந்து நான் வந்து இது வந்து நவம்பர் மாதம் நட்டு நான் நினைக்கிறேன். இனி வந்து எட்டாம் மாதம் எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் எடுக்கலாம். இது கிட்டத்தட்ட பத்து மாத பயிர். அப்போ அதால் வந்து இப்போ மிச்சத்தை வந்து இப்போ இதை விட்டுட்டு மற்ற அந்த வைக்கல் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒதுக்க போகிறோம். இந்த ஒதுக்கி போட்டு இதில் வந்து முன்னுக்கு வந்து வெங்காயம் நட போகிறேன். வெங்காயம் நட்டுட்டு பின்னுக்கு கொஞ்சம் இடம் பைக்கில் ஒதுக்கிட்டு உருளைக்கிழங்கு நட போகிறேன். வாங்க இப்போ பைக்கில் எல்லாம் ஒதுக்கி போட்டு கொத்த ஆரம்பிக்க போகிறேன், காமிக்கிறேன் பாருங்க. இஞ்சால வந்து இது வந்து உள்ளி பாருங்க இருக்குது அப்படியே. அது இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ். அப்போ இதுவும் வந்துடும். இந்த வெயில் வேற, இந்த லீக்ஸும் உங்களுக்கு நல்லதாக கிடைக்கும், உள்ளியும் கிடைக்கும். சரியா? வாங்க நான் இப்போ எல்லாம் ஒதுக்கி போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த இடம் தான் பாருங்க, நான் வந்து அந்த முள்ளூராண்டி கொண்டு வந்திருக்கேன் தானே. இந்த முள்ளூராண்டியால் முதல் வந்து மேலால் வந்து எல்லா புல்லையும் ஒதுக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லாம் ஒதுக்கி எடுத்துட்டு இப்போ இந்த இடத்த கொத்த போகிறோம். அந்த பாருங்க கீழே வந்து எருவெல்லாம் போட்டதெல்லாம் நல்லா உள்ளுக்குள்ளே ஊறி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒதுக்கி போட்டு பிறகு வந்து வெங்காயத்தை நட்டுட்டு இந்த வைக்கலை வந்து மறுபடி மூடி விடணும். அப்போ வெங்காயம் முளைச்சி வரைக்குள்ள வைக்கலும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து இந்த மாதிரி ஒதுக்கணும். முதல் இந்த மாதிரி ஒதுக்கி போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்தோணும். அப்போ இங்கே இருந்து கொத்தி கொண்டு வருவோம். நல்லா மண் வந்து பாருங்க சரியான ஈரமாக இருக்குது. ஏன்னா அந்த மழை அவ்வளோத்துக்கு மழை பயங்கர மழை தானே, அந்த குளிரும் மழையும். அப்போ இந்த மாதிரி வடிவாக கொத்தோணும். எல்லாத்தையும் கொத்தி பண்படுத்தி போட்டு ரெண்டு தரம் இப்போ இந்த மாதிரி கொத்தி போட்டு, ஏற்கனவே நான் கொத்தினான், இப்போ வந்து சாடுறேன். இந்த மாதிரி சாரி போட்டு அப்புறம் வந்து வெங்காயத்தை நட்டுட்டு வைக்கல மூ மேலே மூடி விட புல்லொன்று முளைக்காது. அப்போ வெங்காயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும். நான் இதில் அது இப்போ கொத்தி போட்டு மறுபடி எல்லாம் அந்த முள்ளு உராண்டியால் திருப்பி இருக்கா புறாண்டோணும். புறாண்டி போட்டு அப்புறம் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நல்ல ஈரமாக மண் வந்து சரியான ஈரமாக இருக்குது. குளிர்தன்மையும் இருக்குது தானே. நல்லா அந்த எரு போட்டதுனால மண்புழு வந்து நிறைய இருக்குது. அப்போ அந்த பயிர்கள் செழித்து வர்றதுக்கு மண்புழு முக்கியம் தானே. அப்போ அதுகெல்லாம் நிறைய கிடக்குது. அப்போ இந்த மாதிரி கொத்தி போட்டு எல்லாம் இப்போ கொத்தி போட்டு என்ன சொல்ல முடியும்னா இந்த முள்ளூராண்டி இருக்குதானே, முள்ளூண்டா முள்ளூராண்டியால் வந்து கொஞ்சம் வந்து எல்லா இடத்தையும் வந்து சமப்படுத்தணும். ஏன்னு சொன்னால் ஏத்தம் இறக்கம் அந்த மாதிரி இருக்கும். அப்போ எல்லா இடத்தையும் இந்த மாதிரி வடிவா சமப்படுத்தணும். ஏன்னு சொன்னால் எல்லாத்தையும் வந்து மண் வந்து சமமாக இருக்காது. அப்போ இந்த மாதிரி சமப்படுத்தி போட்டு அப்புறம் வந்து பாத்தி கட்டி போட்டு அதில் வந்து வெங்காயத்தை நடுவோம். இப்படி சமப்படுத்தி போட்டு ஒருக்கா மெதுவாக மறுபடியும் ஒருக்கா சாரணும். பட்டம் படாமல் சாரி போட்டு அப்புறம் வந்து அப்படியே சுத்த வர பார்த்தீங்கன்னு சொன்னால் போன தடவை உருளைக்கிழங்கு வந்து நான் கொஞ்சமாக தான் நட்டினேன். இந்த தடவை வந்து ஒன்றரை கிலோ உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன், கொஞ்சம் கூட நடுறதுக்கு. அதே மாதிரி இது வந்து விதை வெங்காயம், பெரிய வெங்காயமாக வரும். இது போன முறை இருநூறு கிராம் தான் நட்டினான். இந்த முறை ஐநூறு கிராம் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி சிவப்பு வெங்காயம், அதுவும் பெரிய வெங்காயம் தான், அது ஒரு இருநூற்றம்பது கிராம். இதுதான் இப்போ நட்டுட்டு போக போகிறேன். சரி நடுவோம், நேரம் போய் கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சாரிட்டேன். இப்போ வந்து இதை வந்து இப்படி ரெண்டு பக்கமும் வெங்காயம் நடுறதுக்காக உயர்த்தி கொஞ்சம் உயர்த்தி விட்டால் வெங்காயம் விளைச்சல் வந்து நல்லா இருக்கும். இந்த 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 சைஸுக்கு ரெண்டு பக்கம் மண் போட்டு இப்படி உயர்த்தி கொண்டு வரணும். இடையில வெங்காயத்தை நட்டு விட ஈரத்தன்மை இருக்குது தானே, மழை இருக்கிறதுனால இது வெங்காயம் வளர்ந்துற வரைக்கும் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் கடைசியில் வேணும்னு சொன்னால் மே மாதம் கொஞ்சம் வெயில் அடிச்சான்னு சொன்னால் அந்த வெயிலுக்கு கொஞ்சம் ஊற்ற வேண்டி வரும். மற்றபடி தண்ணி தேவையில்லை. வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் தானாகவே வளர்ந்து வந்துடும். அந்த விஷயத்தில் எங்களுக்கு நேரம் மிச்சம், மினக்கெட தேவையில்லை. நட்டு விட்டாலே போதும். அப்போ இந்த நேர இந்த மாதிரி நேரங்களில் கொண்டு வந்து நட்டு விட்டுருவோம். சரியா? இப்போ எல்லாத்தையும் வாய்க்கால் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயத்தை வந்து பாருங்க, இந்த சைஸ் வாரியாக நான் இந்த மாதிரி மேலால் வச்சுருக்கேன். எனக்கு இப்படியே அதை நட்டு விடணும். பாருங்க, இந்த நீளத்துக்கு அப்படியே வச்சுட்டேன். அப்படியே நீளத்துக்கு வச்சுட்டு அதே மாதிரி தான் பாருங்க இந்த வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக வச்சுட்டு அப்புறம் அப்படியே உள்ளுக்குள்ளே அமர்த்தி விட்டால் நட்டுரும். ஏன்னு சொன்னால் இந்த மண் வந்து ஈரமாக இருக்கிறதுனால அது ஈஸியாயிரும். பாருங்க, இந்த இந்த மாதிரி நட்டுட்டேன். இனி வந்து உள்ளே அமர்த்தி விட்டால் சரி, அமர்த்தி போட்டு மேலே வைக்கல் போட்டு மூடணும். சரி, இப்போ கொஞ்சம் நடுறதை பார்ப்போம். இப்போ வந்து நடுவோம். நடுவோம்னு சொன்னால் வெங்காயத்தை வந்து அப்படியே உள்ளுக்க தாட்டி விட வேண்டியதான். நல்லா உள்ளே அமர்த்தி தாட்டி போட்டு பிறகு வைக்கலாம் மூடி விடுவோம். இப்போ வந்து எல்லாத்தையும் கடை ரெண்டு அமர்த்தி தாட்டி விட வேண்டியதான். நல்ல மண் வந்து பொசு பொசுன்ட்டு நல்ல ஈரமாக இருக்குது, தாக்குறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அப்போ உள்ளுக்கு இது எப்படியும் இந்த வெங்காயம் குளிர் தானே, இப்போ முளைச்சி வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு மாதம் ஆகும். பிறகு முளைச்சி வந்துச்சுன்னு சொன்னால் வெயில் வந்துருந்தானே, அதுக்கு பிறகு வந்து வேகமாக வந்துடும். இப்போ வந்து இந்த குளிரால் வந்து கொஞ்சம் மெது மெதுவாக தான் வேரோடி வரும், மற்றபடி அருமையாக வரும். நட்டு விடுவோம். எல்லாம் ஒரு வருஷமும் புதுசு புதுசாக நட்டு பார்க்குறதானே, நல்லா வந்தால் சந்தோஷம் தானே. சின்ன தோட்டம் தானே, அழகாக செய்யணும். போன முறை நீங்கள் எல்லோரும் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. நிறைய பேர் பார்க்குற நீங்கள் சந்தோஷமாக இருக்குது. அப்போ நான் இதை வந்து இப்போ எல்லாத்தையும் நட்டு போட்டு இனி வைக்கல போட்டு மூடைக்களை காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து வெங்காயம் எல்லாம் நட்டுட்டேன், எல்லாம் தாட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வைக்கல் இருக்குல்ல, வைக்கலை வந்து மேலே எடுத்து மூடி விட்டா லைட்டாக பட்டம் படாமல் மூடணும். மூடி விட்டால் புல்லு முளைக்காது, வெங்காயம் வளர்ந்து அழகாக வளர்ந்து வரும். நான் எல்லாத்தையும் இப்போ மூடி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் நட்ட இடம் பாருங்க, இந்த வைக்கலால் போட்டு மூடிட்டேன். இப்போ குளிர் தானே, அப்போ மேலே இந்த வைக்கல் மூடினோடனே கொஞ்சம் சூடு இருக்கும், தண்ணியும் இழுத்து வச்சுருக்கும். அப்போ வெங்காயம் மெது மெதுவாக முளை விட்டு வேர் விட்டு வந்துட்டுருக்கும். அதால் வந்து இந்த குளிர்காலத்தில் இப்படி தான் வெளிநாட்டில் செய்கிறது. அதே மாதிரி தான் நானும் செய்திருக்கிறேன். இப்போ வந்து இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வைக்கல் இருந்தது. இந்த வைக்கல் எல்லாத்தையும் பிராண்டி எடுத்துட்டேன். எடுத்து போட்டு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த படத்தா போட்டு மூடினா தானே, அதில் பாதி அங்கால வந்து மடித்து விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து கொத்தி போட்டு இதுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு நட போகிறேன். அதான் அப்போ என்னை கொத்தி போட்டு உருளைக்கிழங்கு நடும்போது காமிக்கிறேன். இது வந்து முதல் வாரம் முதல் நாள் பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சிருக்கேன். பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் உருளைக்கிழங்குக்கு இந்த இடத்த வந்து பதப்படுத்தணும். இதை கொத்தி பரப்பிட்டு அப்படியே உயரமாக, பாத்தி இல்லை ஆனால் பாத்தி மாதிரி உயரமாக, ஏன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் உயரமாக மண் எழுப்பினா தான் கிழங்கு உள்ள நல்லா விளையும். அதால் வந்து உள்ளுக்க வந்து வடிவா இந்த மாதிரி கொத்தி படுத்து பதப்படுத்தி போட்டு எல்லாத்தையும் பரப்பி உயர்த்தணும். உயர்த்தினா அந்த மாதிரி வரும். ஏண்டா இந்த முறை வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு கூட வாங்கி போடுறேன். ஏன்னா கொஞ்சம் போன முறை கொஞ்சம் தான் நட்டுனேன், இந்த முறை கொஞ்சம் கூட நட்டு எடுத்து வச்சா தேவை வரும் தானே, பாவிக்கலாம். இப்போ சொந்த பந்தங்களும் கொடுக்கலாம், எங்களோட தேவைக்கும் இடையெல்லாம் கிடக்கும். அதுக்காக தான் சரி எல்லாம் கொத்தி போட்டு உருளைக்கிழங்கு நடும்போது காமிக்கணே. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் எல்லாத்தையும் கொத்தி போட்டேன். இனி வந்து சாடுறது பதிலாக என்ன சொன்னால் போன முறை கொத்தி போட்டு தான் இதுக்குள்ள வந்து எருவெல்லாம் போட்டு போனான். அதை வந்து இப்போ வந்து அந்த ஈரம் ஈரத்தை சமப்படுத்துறதுக்காக கொத்தி போட்டு நான் இந்த முள்ளு உராண்டியால், இந்த குப்பை உராண்டி இருக்குல்ல, குப்பை உராண்டியால் எல்லாம் சமமாகி போட்டு அப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் உயரமாக மேடு மாதிரி செய்து போட்டு அதுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு நட்டு விட்டா சூப்பராக இருக்கும். எல்லா இப்போ எல்லாத்தையும் பரப்பி எல்லாத்தையும் சரியாக கட்டி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது சென்டிமீட்டர், அதாவது ஒரு அடி அகலத்தில் வந்து இந்த மாதிரி நாலு பாத்தி போட்டிருக்கிறேன். இதில் வந்து இப்போ உருளைக்கிழங்கு நட்டு விடுவோம். நட்டு போட்டு வெங்காயத்துக்கு செய்த மாதிரி தான் இதுக்கும் வைக்கல் போட்டு மூட போகிறேன். வாங்க இப்போ உருளைக்கிழங்கு நடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சான் ஒரு சான் இடைவெளியில் கையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சான் இடைவெளியில் இந்த உருளைக்கிழங்கு நடுவில் நான் சொன்னேன் தானே முப்பது சென்டிமீட்டர் ரெண்டு கிலோ ஒரு அடி அகலம். அதில் வந்து நடுவில் சரியாக நடவணும். அப்போ தான் கிழங்கு வந்து எல்லா இடமும் சரியாக பரவும், இடம் இருக்கணும். அப்போ தான் நிறைய கிழங்கு நல்லா விளைச்சல் தரும். அதுக்காக தான் இப்போ இடத்துக்கு இடைவெளி விட்டு நடுறது. சரி, இப்போ உள்ள புதைச்சி போட்டு உள்ளே தாட்டுறது, தாட்டு போட்டு புதைச்சி போட்டு மேலே வைக்கல போட்டு மூடலாம். வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் தாட்டுட்டேன், எல்லாம் மூடியாச்சு. இப்போ இதுக்கு வந்து வைக்கல் வந்து எல்லா இடமும் பரவலாக போடணும். போட்டால் புல்லும் பெறாது, உருளைக்கிழங்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். சைட்டுகள் எல்லாம் வடிவாக போட்டு விட்டா வைக்கல அப்படியே உருளைக்கிழங்குல வந்து புல் வளராட்டிக்கு உருளைக்கிழங்கு நல்லா விளைச்சி தரும். அதுக்காக சைட்டில் எல்லாம் வடிவாக போடணும். சரி, வைக்கெல்லாம் மூடிட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கு போட்ட இடமெல்லாம் நான் வைக்கல் போட்டு மூடிட்டேன். இந்த மாதிரி போட்டு மூடும்போது குளிரையும் தாங்கும், மழை பெய்தால் தண்ணி எடுத்து வச்சிருக்கும், சூடாகவும் இருக்கும். அப்போ உருளைக்கிழங்கு வேர் விட்டு நல்லா வரும். பாருங்க, ஒவ்வொரு நாலு நாலு பா நாலு நாலு பாத்தி மாதிரி செய்திருக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு அடி அகலம் நீளமாக இருக்குது. நடுவில் சரியாக உருளைக்கிழங்கு நடவணும். இப்போ பாருங்க, இந்த வைக்கல் எல்லாம் மூடிட்டேன். இனி வந்து நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் நினைக்கிற கேட்குது எப்படி முளையெல்லாம் வெளியில் வரும்னு சொல்லி. அது வைக்கலுக்கால வெளியில் வந்துடும் முளை. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும்னு சொன்னால் குளிர் இருக்கிறதுனால நல்ல வெயில் வரும்போது தான் வெளியில் வரும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படுதாவை எடுத்து எடுத்து என்னென்ன பயிர் செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்து கொண்டு போகலாம். எல்லாம் பாருங்கள், மூடின வழி கிடக்குது. அப்போ கீழே வந்து புல் ஒன்றும் இல்லாமல் அப்படியே அருமையாக இருக்கும். இதில் வந்து எங்களோட லீக்ஸு, இது வந்து பூண்டு உள்ளி, அது அப்படியே அருமையாக வந்துட்டுருக்குது. இது பாருங்கள், முன்னுக்கு வெங்காயம் வெங்காயம் நட்டது, அதுவும் இந்த மாதிரி கிடக்கு. அப்போ இன்றைக்கு ஒரு மாதிரி வந்த நான் கொஞ்ச நேரம் வேலை செய்ய கொஞ்சம் களைப்பாக இருந்தது. நான் வெங்காயத்தை மட்டும் நட்டுட்டு போகலாம்னு நினச்சேன் நான். ஆனால் மனம் கேட்கல, படாண்டு எல்லாத்தையும் கொத்தி போட்டு உருளைக்கிழங்கையும் நட்டாச்சு. பாருங்க, இதான் எங்களோட குட்டி தோட்டம். இப்படி நீளமாக தெரியுதில்ல, அழகாக தெரியுதில்ல, அதான் என்னோடய தோட்டம்.
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சர்தாம் போடா தலைவிதி என்பது பெருங்கூச்சல். அது எங்களுக்கு தேவையில்லை. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். நல்ல குளிர். ஆனால் நான் வந்து வேலை செய்ததுனால நான் குளிர் தெரியல, உடம்பெல்லாம் வேத்திருச்சு. அருமையாக இன்றைக்கு வந்து வெங்காயமும் உருளைக்கிழங்கும் நட்டுட்டேன். என்னை இடைக்கிட என்னை ரெண்டு கிழமைக்கு இந்த பக்கம் வர தேவையில்லை. அதுக்கு பிறகு வந்து பார்க்கலாம். எப்படியும் ஒரு மாதம் ஆகும் இதுக்குள்ள முளை வர்றதுக்கு. இடையில வந்து பார்க்கத்தானே போகணும். வேறு என்ன சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் எமது குட்டி தோட்டம் ஆரம்பமாயிடுச்சுது. உங்களோட பகிர்ந்து கொள்றதுல பெரிய சந்தோஷம். நான் இன்றைக்கு முதல் வாரம் முதல் நாள் இன்றையிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுத்து போடுறேன். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு அருமையான வீடியோவை சந்திப்போம். சமையல் வீடியோ மற்றும் என்னோடய பஸ் சந்தமான சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாத்தையும் போடுவேன், பார்த்துக்கொள்ளுங்க. சந்தோஷம். நன்றி. பாய்.